ஒரு சில வசனத்தின் மூலியமாய் கர்த்தர் நம்மோடு இடைபடுவாராக. நம் வேதத்தை திறந்து நமக்கு பரிச்சயமான வார்த்தை சங்கீதத்தின் புஸ்தகம் 68வது அதிகாரம் 28வது வசனத்தின் மேற்பகுதியை மாத்திரம் நம்ம வாசிக்க கேட்போம். உன் தேவன் உனக்கு பலத்தை கட்டளையிட்டார். அல்லேலூயா. போதும், எல்லாரும் சொல்லுங்க, என் தேவன் எனக்கு என்ன செய்ய போறாரா? அல்லேலூயா. கர்த்தர் எனக்கு பலப்படுத்த வல்லவராக இருக்கிறார். இன்னைக்கு பலவீனத்தோடு வந்திருக்கிற யாவருக்கும், பலன் இல்லாமல் இருக்கிற யாவருக்கும் கர்த்தர் கட்டளையாக தேவன் சொல்லுகிறார், நான் உன்னை பலப்படுத்துவேன். அல்லேலூயா. எத்தனை பேர் கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார் நீங்க நம்புறீங்க? ஒரு சத்தம் பலத்தோடு சொல்லுங்களேன். ஆமே. எங்க 2-3 பேர் கூடி ஜெபிக்கிறீங்களோ அங்கதான் கர்த்தர் இறங்கி வருகிறார். அல்லேலூயா. மேல் வீட்டு அறையிலே கர்த்தருடைய மகிமை ஷெக்கினா அபிஷேகம் இறங்கி வந்ததை போல இந்த மேல் வீட்டு அறையிலே கர்த்தருடைய வல்லமையும் பலனும் இன்றைக்கு உங்கள் சிரசுகளிலே கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க விசுவாசிங்க, கர்த்தர் என்னை பலப்படுத்துவார். ஆமே. நான் இனி பலவீனன் அல்ல. நீ பலவீனன் சொல்லாத. கர்த்தர் உன்னை என்ன செய்ய போறாரு? ஏசப்பா உன்னை என்ன செய்ய போறாரு? சொல்லுங்க, என்னை பலப்படுத்த போறாரு. அல்லேலூயா. இதுவரை என்னை பலவீனமாய் பார்த்த கண்கள் எல்லாம் இனி எப்படி பார்க்க போகிறதா? சொல்லுங்க, என்னை பலனாய் பார்க்க போகிறது. என் சரீரத்திலே காணப்படுகிற எல்லா பலவீனத்தையும் தேவன் பலனாய் மாத்துவார் என்று விசுவாசிக்கிறவங்க ஒரு உரத்த சத்தமாக அல்லேலூயா. என் பலவீனத்திலே அவருடைய பலன் பூரணமாய் விளங்குகிறதாய் இருக்கிறது. இன்றும் தேவன் இன்றைக்கு வந்திருக்கிற உங்களுக்கு தேவ பலத்தை தேவன் கொடுக்க கட்டளையாக இன்றைக்கு உன்னோடு பேச விரும்புகிறார். அல்லேலூயா. எப்படி கர்த்தர் என்னை பலப்படுத்துவார்? எந்த விதத்திலே என்னை பலப்படுத்துவார்? என் வாழ்க்கை எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறது என்பதை கர்த்தர் அறிகிறார். வேதத்திலே ஒரு மனிதனை குறித்து பார்க்க போகிறோம். அவனுடைய வாழ்க்கையிலே தேவ பலத்தின் ஆவியை ஊற்றினார் என்றால், அவன் பலமுள்ளவனாய் மாறினான் என்றால், இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற நீங்களும் நிச்சயமாய் இந்த ஆராதனை முடிவுக்குள்ளாக உன் பலவீனத்தை விட்டு கர்த்தர் உன்னை பலத்தினாலே இடைக்கட்ட வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆமே. முதல் பலன் உனக்கு தேவன் அளிக்க வல்லவராக இருக்கிறார். வேதத்தை திறந்து நம்ம வாசிப்போம். அப்போஸ்தலர் புஸ்தகம் 3வது அதிகாரம் 7வது வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம். வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டார். உடனே அவனுடைய கால்கள் கரடுகளும் பெலன் கொண்டது. அல்லேலூயா. முதல் தேவன் உன்னை உன் கால்களை என்ன செய்ய போறாரா? என்ன செய்ய போறாரு சொல்லுங்களேன்? என் காலை என்ன செய்ய போறாரு? பலப்பட. அதனாலதான் வசனம் சொல்லுது, உன் காலை கர்த்தர் மான் கால்களை போல கர்த்தர் மாற்றுவார். ஒரு மனிதனுக்கு முக்கியம் எது? கால். தேவன் ஆகையினால்தான் கர்த்தரை விரும்புகிற, தேவனை ஆராதிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளின் கால்களை தேவன் பலப்படுத்த வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. இவனுடைய வாழ்விலே எப்படி இந்த பலன் வந்தது அப்படின்னு கேட்டா, மேலே உள்ள அதிகாரத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், அவன் தாயின் கருவிலே இருக்கும் பொழுதே அவன் எப்படிப்பட்டவனா இருந்தானா? சப்பானியாக இருந்தான். அவன் பிறவி சப்பானியாக இருந்தான். அல்லேலூயா. அவன் எப்படிப்பட்ட சப்பானி? பிறவு சப்பானி. இப்ப நேத்து வரல, அவன் பிறந்ததிலிருந்தே அவன் துக்கத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். அவன் பிறந்ததிலிருந்தே அவன் கால் செயலிழந்து போகிறது. அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு மனிதனுடைய வாழ்விலே தேவ பலன் அவன் கால்களிலே இறங்கும் என்றால், இன்றைக்கு கர்த்தரை ஆராதிக்கிற உங்கள் மேலே கர்த்தருடைய பலன் இப்பொழுதே உங்க கால்களிலே இறங்க வல்லதா இருக்கிறது என்று நான் விசுவாசிக்கிறேன். எத்தனை பேர் நம்பிக்கையோடு சொல்ல முடியும்? உன் குடும்பத்தையும் உன் சந்ததியும் காணும்படியாக தேவன் உன் காலை மான் கால்களைப் போல என் தேவன் மாற்ற வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? அல்லேலூயா. அவனை எங்கேயும் கொண்டு போய் உட்கார வைக்கல. கோயிலுக்கு பின்னாடியோ கோயில் சைடு வாசல்லையோ அவனை கொண்டு போய் உட்கார வைக்கல. அவனை எங்க கொண்டு போய் உட்கார வைத்தார்கள் என்றால், அவர்கள் தேவாலயம் வாசல் அண்டையிலே உட்கார வைக்கிறார்கள். அல்லேலூயா. வாசல் அண்டையிலே. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இன்றைக்கு நம்மளால ஒரு 4 பிரச்சனைய நம்மளால தாங்க முடியல, ஒரு 4 பலவீனத்தை நம்மளால தாங்க முடியல, ஒரு 4 போராட்டத்தை நம்மளால தாங்க முடியல. ஆனா வேதம் சொல்லுகிறது, நீ கர்த்தரை சார்ந்திருப்பாய் என்றால் 1000 போராட்டங்கள் வந்தாலும் தேவன் உன்னை தாங்கக்கூடிய பலத்தை உன் கால்களிலே கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. வேதம் தானே சொல்லுது, நீ கால் வைக்கும் தேசத்தை உனக்கு சொந்தமாக்கி தருவேன். நீ எந்த இடத்துல கால் வைக்கிறியோ அந்த வீடு, அந்த இடம், அந்த வேலை எப்படியா இருக்குமா? சமாதானமாயிருக்கும். அல்லேலூயா. ஒரு நாள் 2 நாள் பிரச்சனை அல்ல. பிறந்த நாள் முதற்கொண்டே, அவன் விவரம் தெரிந்த நாள் முதற்கொண்டே அவன் ஆலயத்தின் வாசலிலே அவனை வந்து வைத்தார்கள்.
போகிறவர்கள் வருகிறவர்கள் எல்லாரும் அவனை துக்கமுகமாய் பார்க்கிறார்கள், முடவன் என்று பார்க்கிறார்கள், அவனை ஏதோ குறைவுள்ளவன் என்று பார்க்கிறார்கள். அவன் இருதயம் எவ்வளவு வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கும். ஒருத்தர் ஒரு வார்த்தையை சொல்லும் பொழுது அந்த வார்த்தையை மறக்க முடியாமல் எத்தனை நாட்கள் நாம் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கு இவனோ அவன் விவரம் தெரிந்த நாள் முதற்கொண்டு அவன் துக்கத்தையே அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். எங்க நம்ம கஷ்டம் வெளியே தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறோம், எங்க நம்ம பலவீனம் வெளியே தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறோம், எங்க நம்ம கவலை வெளியே தெரியக்கூடாது, நம்ம கண்ணீர் வெளியே தெரியக்கூடாது. வெளியே பார்க்கும்போது ஷோவா இருப்போம், ஆமே. ஆனா வீட்டுல ரொம்ப கஷ்டம், வீட்டுல ரொம்ப சண்டை, வீட்டுல ரொம்ப பிரச்சனை. ஆனா வெளியே எப்படி இருக்கிறேன்? சந்தோஷமா இருக்கிற மாதிரி நான் நடிக்கிறேன். என் முகத்தை சந்தோஷத்துக்கு நடிப்புக்கு கொடுத்துட்றேன். ஆனா உண்மையில என்ன இல்லை? சந்தோஷம் இல்லை. இன்னைக்கு நடித்து நடிப்பினாலே நீ வாழ்ந்து கொண்டிருப்பாய் என்றா இன்னைக்கு உனக்கு தான் இந்த வார்த்தை, உனக்கு தான் இன்னைக்கு கர்த்தர் பேசுகிறார். நாள்தோறும் அவன் துக்கத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தான். அவனை தூக்கிவிட யாரும் இல்லை, உதவி செய்ய யாரும் இல்லை, விசாரிக்க யாரும் இல்லை. ஆலயத்தின் வாசலிலே அமர்ந்து அன்றாட அவன் வயிற்றுக்கு பத்தும் பத்தாமல் பிச்சை எடுத்துக்கொண்டு அந்த பிச்சையின் காசை வாங்கி அவன் ஆகாரத்தை சாப்பிட்டு வந்ததை வேதம் தெளிவாக சொல்லுகிறது. என் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதனை எவ்வளவு கொடியமான வேதனைகள் பாருங்க. அதை பார்க்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையை ஒப்பிடும் பொழுது கர்த்தர் நம்மை எவ்வளவோ மேன்மையாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். எத்தனை பேரு சொல்ல முடியும் உங்களை மேன்மையா வச்சிருக்கிறாரா? ஆமே. நாள்தோறும் துக்கத்தை அனுபவித்தவன் ஒரு காலம் வந்தது, ஒரு தருணம் வந்தது. அந்த ஆலயத்துக்குள்ளே வழக்கமாக செல்லும் பொழுது இரண்டு பேருடைய கண்களிலே அவன் பதிக்கப்படுகிறான். இந்த இரண்டு பேர் யாரா? பேதுருவும் யோவானும். கேட்கிறான், ஐயா ஏதாவது இருந்தா எனக்கு கொடுங்க, என் வயிற்றுக்கு போஜனத்திற்கு ஆகும். எல்லாரும் இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் போடுறாங்க. அதே போல வழக்கம் போல கேட்கிறதை போல இரண்டு பேர்த்திட்ட கேட்கும் பொழுது சொல்கிறார்கள், இடத்துல கொடுக்க எனக்கு ஒண்ணு இல்லை, ஆனா எங்களிடத்துல ஒண்ணு இருக்கு, யாராலும் கொடுக்க முடியாதது, என் தேவன் உனக்கு நன்மை செய்ய வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? உடனே எது இருந்தாலும் பரவாயில்ல, கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டான். இப்படி ஒரு காரியம் என் கால் பலனடையும் என்று அவன் கனவுல கூட நினைத்திருக்காத ஒரு வாழ்க்கை. இந்த இரண்டு பேர் சொல்லுகிறாங்க, உன்னிடத்துல கொடுப்பதுக்கு என்கிட்ட இல்ல, என்னிடத்துல தேவ பலன் இருக்கிறது. அல்லேலூயா. நீ எழுந்திரு என்று சொன்ன மாத்திரத்திலே அவன் என்ன செய்தானா? அவன் எழுந்து அவன் குதித்து அவன் கால்கள் நிற்க தொடங்கினது. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இன்றைக்கு எதுதெல்லாம் நீங்க முடங்கி கிடக்கிறீர்களோ, இன்றைக்கு மனிதன் உன்னை தூக்குவான்னு நினைக்காதீங்க. கர்த்தர் உன்னை தூக்க வந்திருக்கிறார். கர்த்தர் உன்னை பலப்படுத்த வந்திருக்கிறார். வேலையாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், என்ன காரியங்களாக இருக்கட்டும், இன்றைக்கு இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் நிச்சயமாய் கர்த்தராலே பலன் அடைவீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். விசுவாசிக்கிறவர்கள் அல்லேலூயா, அல்லேலூயா. அவனை தூக்கி வந்து வைத்தார்கள். ஆனால் இப்பொழுதோ தேவ பரிசுத்த ஆவியானுடைய பலன் அவனுக்குள்ள இறங்கின பொழுது அவன் இப்பொழுது எழுந்திருந்து நிற்க கடக்கிறான். அல்லேலூயா. அவன் கால்கள் நிற்கிறது, பலனடைந்தது. யாருமே அவனுக்கு ஆதரவு இல்லாத பொழுது, யாருமே அவனை நேசிக்காத பொழுது, தேவ பலன் கிடைத்த மாத்திரத்திலே இவ்வளவு நாளா வாசலில இருந்தவன் இப்போது தேவ ஆலயத்துக்குள்ளே யாரோடு செல்லுகிறான்? யாரோடு செல்றான்? பேதுருவும் யோவானும் ரெண்டு பேத்தோடு மூணாவது ஆளாக ஆலயத்துக்குள்ளே செல்ல கர்த்தர் கிருபை செய்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஆமென். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் இருக்கிற நிலைமையில கர்த்தர் உங்களை எழுப்ப வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. நீங்க பலத்தோடு கடந்து போக போறீங்க, நீங்க கிருபையோடு கடந்து போக போறீங்க. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியோடு நீங்கள் உட்பிரவேசிக்க போகிறீர்கள். எத்தனை பேர் நம்பிக்கையோடு சொல்ல முடியும்? நீங்க உள்ள நுழைய முடியாது என்று நினைத்த நாட்களை இன்றைக்கு கர்த்தர் மாற்றுகிறார். உன் கனவுல கூட நடக்காத காரியங்களை கர்த்தர் நினைவுபடுத்தும்படியாக, நிறைவேற்றும்படியாக கர்த்தர் பலத்தை தேவன் உனக்கு கொடுக்க போகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? உலர்ந்து போன உன் கால்களை இன்றைக்கு கர்த்தர் பலப்படுத்த போகிறார். இன்னைக்கு எத்தனை பேர் சொல்ல முடியும்? பலப்படுத்துவான்னு சொல்லுகிறவங்க மாத்திரம் என் பலவீனத்திலே பூரணமாய் விளங்கும். முதலாவது கர்த்தருடைய பலன் எங்க இறங்குது? கால்களில். இரண்டாவது கர்த்தருடைய பலன் உன் தலையில இறங்குறதை நாம் பார்க்க போகிறோம். வேதத்தை திறந்து வாசிக்கலாம். நியாயாதிபதிகள் புஸ்தகம் 16வது அதிகாரம் 17வது வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம்.
படவில்லை. நான் என் தாயின் கர்ப்பத்தில் பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேயனாகியவன். மற்ற எல்லா மனுஷரை போலவும் ஆவேன் என்று அவரிடத்தில் சொன்னான். அல்லேலூயா. இங்கு சிம்சோனுக்கு எங்க பலன் இருக்கு? அவன் தலையில இருக்கு, அவன் முடியில இருக்கு. அவன் தாய் பிறந்த முதல் கர்ப்பத்திலே வெளிவந்த உடனே அவன் சவரன் அவன் தலையில என்ன செய்யல? படவே இல்லை. அன்றைக்கு அவன் முடியிலே தேவ பலத்தை கர்த்தர் கொடுத்தார். இன்றைக்கு உன் தலையிலே தேவ அபிஷேகத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அல்லேலூயா. ஆமென். அவர் முடி வச்சிருக்கார், நீ முடி வச்சிராத. அன்றைக்கு முடியில என்ன இருந்தது? பலன்றது. இன்னைக்கு முடியிலையும் பலன் இல்லை, உன் தலையிலும் பலன் இல்லை, உன் மூளையிலும் பலன் இல்லை, உன் சிந்தனையிலும் பலன் இல்லை. எங்க பலன் இருக்குன்னு கேட்டா அவருடைய அபிஷேகத்திலே உன் தலையை வைக்கும் பொழுது உன் தலை பலனாய் இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. பரிசுத்த ஆவியினாலே கர்த்தர் உன்னை எண்ணெயினாலே உன்னை என்ன செய்யறாரா? அபிஷேகம் பண்றார். அதுதான் உனக்கு பலன். அல்லேலூயா. எண்ணெய் அபிஷேகமே என் தலையை நனைக்க. இன்னைக்கு நம்ம எல்லாருடைய தலையும் அபிஷேகத்தினால என்ன செய்யணும்? கேட்கல, நிரம்பணும். பரிமள தைலமான அபிஷேகம், அந்த ஆசீர்வாதத்தையும் அந்த கிருபையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்றால் உங்களுக்கு இகராக எந்த பலனும் நிற்கவே முடியாது. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? இந்த அபிஷேக பலன் உங்க தலை மேல இருக்கும் அப்படின்னா இரண்டு காரியங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். ஒன்று, சாத்தானை நீங்க உங்களால ஜெயிக்க முடியும். அல்லேலூயா. அபிஷேகம் உனக்குள்ள இருந்தா என்ன செய்ய முடியும்? சாத்தானை ஜெயிக்க முடியும். இரண்டாவது, உலகத்தை உங்களால என்ன செய்ய முடியும்? ஜெயிக்க முடியும். இந்த இரண்டு காரியங்களையும் எதனால நம்மளால ஜெயிக்க முடியும்னு கேட்டா அவருடைய அபிஷேகம். சாத்தான உன் ஞானத்தினால வெல்ல முடியாது. சாத்தான பிசாசின் கிரியைய உன் புத்தியினால என்ன செய்ய முடியாது? வெல்ல முடியாது. சாத்தான உன் மந்திர சக்தியினால என்ன செய்ய முடியாது? வெல்ல முடியாது. சாத்தானை எதிர்நோக்க வேண்டும் என்றால், சாத்தானுடைய வருகிற வழியை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால், அவனை சங்காரம் பண்ண வேண்டும் என்றால், கர்த்தருடைய அபிஷேகம் எந்த தலை மேலே இருக்கிறதோ அவன் சாத்தானை நிர்மூலமாக்குவான். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்?
சாத்தான் எப்படிப்பட்ட வகையிலே வருவான் என்பதை நம்ம அநேக முறை தெரிந்திருக்கோம். அவன் வஞ்சகத்தோடு வருவான், அவன் தந்திரமாய் வருவான், அவன் குடும்பத்தாரோடு வருவான், அவன் நண்பர்களோடு வருவான். எந்த வழியில வரான்னு யாராலையும் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. ஆனா அபிஷேகம் உனக்குள்ள இருந்ததுன்னா அவன் உன்னை ஒரு நாள் என்ன செய்ய முடியாது. எல்லாரும் சொல்லுங்க, என்னை சேதப்படுத்தவே முடியாது. அல்லேலூயா. ஏன் கேட்டா என் தலை பலனாய் இருக்கிறது. எத்தனை பேர் சொல்ல முடியும்? சொல்லுங்க எல்லாரும், என் தலை அபிஷேகத்தினால பலப்படுத்திருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, இவனுடைய பலன், அபிஷேகத்தின் பலன் பிசாசு எப்படி முறியடித்தது என்றால், வேதத்தை வாசிங்க, நியாயாதிபதிகள் 14வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கலாம். அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினதினால் அவன் தன் கையில் ஒன்றும் இல்லாதிருந்தும் அதை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழிப்பது போல கிழித்து போட்டான். அல்லேலூயா. ஆமென். பாருங்க, அபிஷேகம் உங்க தலை மேல இருந்தது அப்படின்னா பிசாசு வரும்பொழுது நீ கையில தாயத்தும் வைக்க தேவையில்ல, நீ கையில எலுமிச்சம்பழமும் வைக்க தேவையில்ல, நீ கையில எதுவுமே வைக்க தேவையில்லை. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? இங்க வேதம் சொல்லுகிறது, அதுக்கு மேலே உள்ள வசனத்தை நீங்க வாசிங்க. 17வது வசனம். சிங்கம் என்ன வந்தது அவனுக்கு? கர்ஜிக்கிற. அல்லேலூயா. இன்னைக்கு எப்படி பிசாசு வருவான்? கர்ஜிக்கிற சிங்கமாய் உன் கிட்ட வருவான். எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடும்படியாய் வருகிறான். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு நேரிடுகிற பில்லி சூனியம் பிசாசு ஏவல்கள் எதுவாக இருக்கட்டும், நீ பயப்படாதே. உன் தலை அபிஷேகப்பட்டிருந்தால், உன் தலை எண்ணெயினால் அபிஷேகப்பட்டு இருக்கும் என்றால் உன் கையில எந்த காரியமும் தேவையே இல்லை. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? கர்த்தர் அந்த சிங்கத்தின் வாயை என்ன செய்தானா? ஆட்டுக்குட்டியை கிழிப்பதை போல என்ன செய்யப்பட்டானா? கிழித்து போட்டான். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? உனக்கு நேரிடுகிற பிசாச இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் உன் கையை கொண்டே கிழித்து போட கர்த்தர் கிருபை செய்வார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? எத்தனை பேர் நம்புறீங்க? நடக்கும்னு எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? 7வது மாதத்திலே கர்த்தர் செய்ய வல்லவராக இருக்கிறார். என்னை கெடுக்க வருகிற, என்னை சேதப்படுத்துகிற எல்லா சத்துருவின் கிரியைகளையும் கர்த்தர் என் கையை கொண்டே கர்த்தர் அதமாக்குவார் என்று எத்தனை பேர் நம்புறீங்களோ அத்தனை பேர் நல்ல ஒரு கையை தட்டி ஒரு சத்தமா அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் செய்வார்.
நீ ஆராதிக்கிற உன்னை அபிஷேகித்திருக்கிறார். அபிஷேக எண்ணெய் உன் தலையில ஒரு நாளும் குறையவே கூடாது. முழங்கால் அளவல்ல, இடுப்பு அளவல்ல, அபிஷேகத்திலே நான் என்ன செய்யணும்? நான் மூழ்கணும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்ல முடியும்? நீ அபிஷேகத்திலே மூழ்கிப்பா, சத்துருவை அதமாக்க கர்த்தர் உனக்கு கிரியை செய்வார். எதை கண்டு நீ பயப்பட மாட்ட, யாரிடத்திலையும் போய் ஆலோசனை கேட்க மாட்டேன். ஐயோ எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லவே மாட்டேன். அல்லேலூயா. அவன் கையில் ஒன்றும் இல்லை, கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்ல முடியும்? எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? அதே 14வது அதிகாரம் 19வது வசனத்தை வாசித்து பாருங்க. கர்த்தருடைய ஆவி அவன் மேல் இறங்கினதினால் போய் 30 பேரை கொன்று விடுவித்தவர்களுக்கு மாற்று வஸ்திரங்களை கொடுத்து தன் தகப்பன் வீட்டுக்கு என்ன செய்துட்டான்? போய்விட்டான். பாருங்க, கர்த்தருடைய ஆவி அவன் மேல இறங்கினதுனால, அபிஷேகம் அவன் தலை மேல இருந்ததுனால 30 பேர் என்ன செஞ்சானா? அவன் கொன்று போட்டான். நான் சொல்றேன், பிசாசை மாத்திரம் அல்ல, மனிதர்களையும் நிர்மூலமாக்க கர்த்தர் உனக்கு கிருபை செய்ய வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் அதை நம்புறீங்க? இரண்டாவது சொல்லுகிறேன், உலகத்தை நீங்க என்ன செய்யணும்? ஜெயிக்கணும். உலகத்தை நான் ஜெயிக்கணும் அப்படின்னா அவருடைய அபிஷேகம் உங்க தலைமையில இருக்கணும். இன்னைக்கு அநேக மனிதர்கள் வஞ்சிக்கும்படியாய் வருகிறார்கள். அநேக மனிதர்கள் உன்னை பாவம் செய்யும்படியாய் வருகிறார்கள். அநேக மனிதர்கள் உன்னை கெடுக்கும்படியாய் வருகிறார்கள். உன் மேலே அபிஷேகம் இருக்கும் என்றால் ஒரு மனிதன் உன் மேலே கைப்பட முடியாது. எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க? இந்த கல்லின் மேல் மோதுகிறவன், இந்த கல் யார் மேலே மோதுகிறதோ அது நொறுக்கப்பட்டு போகும். எத்தனை பேர் சொல்ல முடியும்? என் தலையை கர்த்தர் எண்ணெயினால் அபிஷேகித்திருக்கிறார். இரண்டாவது, உங்க தலை மேலே கர்த்தர் என்ன வைக்கிறாரா? பலத்தை கர்த்தர் வைக்கிறார். எல்லாரும் சொல்லுங்க, என் தலை மேலே பலன் இருக்கிறது. ஆமே. என் கால்களிலே பலன் இருக்கிறது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்? அல்லேலூயா. காலையும் தலையும் கர்த்தர் பலப்படுத்துகிறார். இன்றைக்கு சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை பலப்படுத்துகிறார். ஆமே. கால்களும் தலையும் பலனடையும் பொழுது உன் வாய் எதை பேசும் என்றால், மூன்றாவது உன் நாவிலே கர்த்தர் பலனை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. வேதத்தை திறந்து நம்ம வாசிப்போம். 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 4வது வசனத்தை 5வது வசனத்தை வாசிக்க கேட்போம். உங்கள் விசுவாசம் மனுஷனுடைய ஞானத்தில் அல்ல, தேவனுடைய பலத்தில் நிற்கும்படிக்கு பேச்சும் என் பிரசங்கமும் மனுஷன் ஞானத்துக்குரிய இராமல் ஆவியினாலும் பலத்தினாலும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. மனுஷனுக்கு விரும்புகிற வார்த்தையை நீ ஒரு நாள் என்ன செய்ய மாட்ட, பேசவே மாட்டேன். ஏன்னா இப்போ உன் கால் யாருடைய பலத்தினால நிக்குது? உன் தலை யாருடைய பலத்தினால அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கு? அப்ப யாருடைய வார்த்தை உன் வாயில வரும்? கர்த்தருடைய வார்த்தை. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? மனிதனுக்கு ஃபேவரா, மனுஷனுக்கு சாதகமா, உறவுக்கு சாதகமா ஒரு நாளும் என்ன செய்ய மாட்டேன், நீ பேசவே மாட்ட. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? உன் நாவை கர்த்தர் பலப்படுத்துகிறார். உன் நாவை கர்த்தர் பலப்படுத்துகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், என்னை குறித்து நான் மேன்மை பாராட்டவில்லை, என்னை நடத்தி வந்த மனிதர்களை குறித்து நான் மேன்மை பாராட்டவில்லை, என்னை அபிஷேகித்த என் ஊழியக்காரரை மேன்மை பாராட்டல, என் கர்த்தரையே நான் மேன்மை பாராட்டுகிறேன். அல்லேலூயா. இன்னைக்கு உனக்கு உண்டான எல்லாவற்றிலும் நீ உலகத்தை மேன்மை பாராட்டக்கூடாது. உன் நாவு கர்த்தரையே மேன்மை பாராட்டணும். கர்த்தர் இன்னைக்கு உன் நாவை பலப்படுத்துகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க? ஆமென். எத்தனை பேரை விசுவாசிக்கிறீங்க? காரணம், நாவிலே கர்த்தர் அதிகாரத்தை வைத்திருக்கிறார். மரணமும் ஜீவனும் உன் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. அல்லேலூயா. நீங்க பலமுள்ளதை பேசுங்க, பலமுள்ளதை அறுப்பீங்க. அல்லேலூயா. அவிவிசுவாசத்தை விதைக்காதீங்க. பலமுள்ள வார்த்தை நீங்க பேசும் பொழுது அந்த வார்த்தைக்கு கர்த்தர் கிருபை கொடுத்து தேவன் நடத்த வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா.